English easy தான். அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. எஸ், நீங்க விதைக்கிறது, அறுவடை செய்யறது, நீர் பாய்ச்சுறது இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் இங்கிலீஷ்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஓகே, நீங்க போய் பயிரெல்லாம் பயிரிடுவீங்கல்ல, அந்த மாதிரி பயிரிடுறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்னு தெரியுங்களா? கல்டிவேட். கல்டிவேட் கல்டிவேட்னாக்கா பயிரிடுறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். செடி ஏதாவது நடுறீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி எல்லாம் பிளான்ட் பிளான்ட். ஆனா ஆஹ் விதை தூவுற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்றீங்க அப்படின்னாக்கா விதைக்கிறது இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி விதைக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல சோ, எஸ்ஓ சோ சொல்ற மாதிரியே தான் சோ. சோ அப்படின்னாக்கா விதைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்தது விதைச்சதுக்கு அப்புறம் அதுல நீர் பாய்ச்சுவீங்க இல்லையா, அந்த நீர் பாய்ச்சறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? இரிகேட். இரிகேட் அப்படின்னாக்கா நீர் பாய்ச்சறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கு அடுத்தது அதுல உரம் போடுவீங்க. உரம் போடுறது அநேகமா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஷாப்ஸ்லயே முன்னாடி ஆஹ் வச்சிருப்பாங்க. ஃபெர்டிலைஸ். ஃபர்டிலைஸ் ஃபர்டிலைஸ் அப்படின்னாக்கா ஆஹ் உரம் போடுறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஃபெர்டிலைசர்னாவே அங்கதானே வாங்குவீங்க, அதுலயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது ஆஹ் நல்லா செடியெல்லாம் வளர்ந்துட்டு இருக்கும்போது கூட என்ன சேர்ந்து வளரும்? களை வளரும். அதெல்லாம் என்ன பண்ணுவோம்? பிடுங்கி அடிச்சிருவோம். அப்ப களை பிடுங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல weed out. Weed out. Weed out. Yes. அதுக்கு அடுத்தது எல்லாமே நல்லா க்ரோ ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? அறுவடை பண்ண போறோம். அறுவடை பண்றதுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னாக்கா ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒண்ணு, சின்ன அளவுல நீங்க வந்து ஒரு ஃபார்மிங் பண்ணிருக்கீங்க அப்படின்னாக்கா அதுக்கு பேரு ரீப். நீங்க அறுவடை பண்றதுக்கு ரீப். பெரிய அளவுல நிறைய ஏக்கர் கணக்குல நிலம் இருக்கு, நாங்க அதுல அறுவடை பண்றோம் அப்படின்னாக்கா ஹார்வெஸ்ட். ஹார்வெஸ்ட் அப்படின்னாக்கா நல்லா பெரிய அளவுல அறுவடை பண்றோம்னு அர்த்தம். அடுத்த தடவை நீங்க வயல்ல போய் வேலை செய்யும் பொழுது இது இந்த வேலைக்கு இது இங்கிலீஷ்ல இப்படி சொல்லணும், அந்த வேலைக்கு அப்படி இங்கிலீஷ்ல சொல்லணும்னு சொல்லி ஞாபகப்படுத்திட்டே செய்யுங்க. இப்படி எல்லாம் பண்ணுனா இங்கிலீஷ் ஈஸி தான். Thank you.